ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் காதலர் தினம் எப்படி அமையும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல கடக ராசிக்காரர்கள் காதலுக்காக தான்டா நான் வாழ்றேன், காதல் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமே வந்து ரொம்ப லவ்விங்கா பண்ணுவாங்க. அது அம்மாவா இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்கட்டும், யா சிஸ்டரா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டுமே ஒரு லவ் காமிப்பாங்க கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு அது குணத்திலே இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அப்பேற்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு காதல் எப்படி அமையும், இந்த காதலர் தினம் எப்படி அமையும்?
கண்டிப்பாம்மா. கடகம் வந்து பாருங்கம்மா, இப்ப இந்த அ லவ்வர்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கடகத்துக்கு வந்து காதல் அமையும் அப்படின்றது உண்ம.
ஓ சூப்பர்.
ஓகேங்களா? நெறைய பேர் லவ்ல போவாங்க, ரிலேஷன்ஷிப்ல போவாங்க. இப்படி நெறைய விஷயம் நடக்கும். பொதுவாவே கடகம் வந்து பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு நாலாம் பாவம்மா. தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா கடகம் தான். இது அ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் மேல தான் அந்த அளவுக்கு பாசம் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு பையன புடிச்சிருக்கு அப்படின்னா, அந்த பையன் மேல உயிருக்கு உயிரா இருப்பாங்க. ஒரு பையன் ஒரு பொண்ண பார்த்திருக்கான், புடிச்சிருக்கு அப்படின்னா ரொம்ப அன்பா இருப்பான். ஃபர்ஸ்ட்டு ஒரு பொண்ண செலக்ட் பண்றாங்க அப்படின்னாலே கடகம் எப்படி செலக்ட் பண்ணும் அப்படின்னாமா, பொண்ணு அழகா இருக்கணும்னு எதிர்பார்க்காது. பொண்ணு வசதியா இருக்கணும்னு எதிர்பார்க்காது. பொண்ணு பெருசா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்காது. பெருசா எதுவுமே எதிர் எதிர்பார்க்காது. என்ன எதிர்பார்க்கும் அப்படின்னா, பொண்ணு குடும்பத்தோட ஒத்துமையா இருக்கா, எல்லார் மேலயும் பாசமா இருக்கா, அதை தான் எதிர்பார்க்கும்.
ஸோ கூட்டமா இருக்கணும், எல்லாரு கூடயும் அன்பா இருக்கணும்.
கூட்டமா இருக்கணும். ஆமா, அன்பா இருக்கணும்.
ஓகே,
ஒண்ணு ஒண்ணும் இல்ல, ஒரு திருவிழாக்கு போறான் ஒரு பையன், ஒரு பொண்ணு ஃபேமிலியோட வந்து இறங்குது. தாத்தாக்கு அது கொடு, தாத்தாக்கு இது கொடு, பாட்டிக்கு இது கொடு, அம்மாக்கு இது கொடு அப்படின்னு விழுந்து விழுந்து அம்மா அப்பாவை தாத்தாவை பாட்டியெல்லாம் கவனிக்குதுன்னா கடகராசி பையனுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சி போயிடும்.
Super super.
இப்படி இருக்க பொண்ணு தான் நாளைக்கு எங்க அப்பா அம்மா எங்க அப்பாவை எங்க அம்மாவை எங்க அண்ணனை என் தம்பியை கவனிப்பா அப்படின்னு நினைப்பான். ஏன்னா கடகத்துக்கு எப்பயுமே ஃபேமிலி ப்ரையாரிட்டிமா. நிறைய கடகராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க, என்ஜிஓஸ்ல இருப்பாங்க, மத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய டாக்டர்ஸா இருப்பாங்க, மத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய தொழில் எதுவா இருந்தாலும் அதுல கடகம் ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மரைன் சம்பந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் இருப்பாங்க. நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வச்சு நடத்துறவங்க, பெரிய பெரிய என்ஜிஓஸ்லாம் வச்சு நடத்துறவங்க கடகம் தான். அவங்களுக்கு இயற்கையாவே மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் உண்டு. அப்போ ஒரு பொண்ணு குடும்பத்தை விழுந்து விழுந்து கவனிச்சுதான் அந்த பொண்ணு ஒண்ணுமே இல்லாத பொண்ணா இருந்தாலும், இந்த பையன் பெரிய கோட்டீஸ்வரன் வீட்டு பையனா இருந்தாலும் அந்த அந்த சோல் தான் எனக்கு என்னோட சோல்மேட் அப்படின்னு அவன் அந்த செகண்டே முடிவு பண்ணிடுவான்.
ஓகே, கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அழகான விஷயம் சொன்னீங்க. குடும்பத்தோட இருக்கிற ஒரு ஒரு கூட்டான லவ் எல்லாருமே வேணும், எல்லாரோட அன்பும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆளை செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. இந்த வருடம் அந்த மாதிரியான ஆட்களை தான் செலக்ட் பண்ணுவாங்களா, இல்ல தவறான ஆட்களை செலக்ட் பண்ணுவாங்களா?
எப்பயுமே கடகம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட பர்சன்ஸ் தான் எதிர்பார்ப்பாங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, கும்பத்துக்கிட்ட அட்ராக்ட் ஆகிடுவாங்க.
ஆ
கும்பமும் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியோட இருப்பாங்க. அதனால கும்பத்தை வந்து இவங்க வந்து அட்ராக்ட் ஆயிடுவாங்க. அவங்களும் ஃபேமிலி மேல பாசத்தை காமிப்பாங்க. ஏன்னா சனியனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அப்படின்னால ஃபேமிலி ஓரியன்டா இருப்பாங்க. அப்ப கும்பத்துக்கிட்ட அட்ராக்ட் ஆகி கும்பத்தை லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. லவ் பண்ண ஆரம்பிக்கும் போது அது ஃபெயிலியர்ஸ் நோக்கி போயிடும். ஏன்னா கடகத்துக்கும் கும்பத்துக்கும் பெருசா ஒத்து வர்றதில்லை. இவங்களோட எண்ண அலைகளும் அவங்களோட எண்ண அலைகளும் எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டா இருக்கும். அப்போ ஒத்து வராது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் லவ் பண்றான், இல்ல ஒரு பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு கடகராசி பொண்ணு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் வந்து வலிய அந்த பொண்ணு கிட்ட லவ் சொல்றான், உண்மையாவே லவ் பண்றான், வலிய லவ் சொல்றான், ஒரு மாச கணக்கா திரியிறா அப்படின்னா கூட அந்த பொண்ணுக்கும் அவனை ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா அவன் அவ்வளோ வந்து லவ் பண்றதுக்கு முன்னாடியே இவள ரொம்ப கேர் எடுக்கிறான், அவங்க குடும்பத்தோட அவன் ஒட்டி உறவா இருக்கான், நல்ல பாசமா இருக்கான், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, அஞ்சு வருஷமா என் பின்னாடி திரியிறான் அப்படின்னா கூட எங்க அப்பாவுக்கு பிடிக்கல அப்படின்னா வேண்டான்னிடும், எங்க அம்மாக்கு பிடிக்கல அப்படின்னா வேண்டான்னிடும். அந்த ஒரு மைண்ட் செட்.
லவ்வே இருந்தாலும் வேணான்னு சொல்லிடுவாங்க. ஓகே.
உயிருக்கு உயிரான லவ், அவன் தான் எனக்கு, அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் என் ஃபேமிலிக்கு பிடிக்கல அப்படின் போது எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம், எனக்கு அந்த லவ் முக்கியம் இல்லை. நல்லா பழகிட்டாங்க அப்படின்னா கூட அப்பா அப்பா வந்து கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அம்மா நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், ஒத்த வார்த்தை போதும், எனக்கு வாழ்க்கையே வேண்டாம்ப்பா, நான் அந்த பையன் நினப்போடவே இருந்துடுறேன்னு இருந்துருமே தவிர அப்பா அம்மா விட்டுட்டு போவாது.
அப்ப ஜெஸ்ஸி லவ் தான். உங்களோட காதல் வந்து விண்ணை தாண்டி வருவாயா காதல் தான்.
<laughs>
சோ இங்க என்ன சொல்லுது ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்லுதா அப்படிங்கிற மாதிரி ஜெஸ்ஸி போயிடுவாங்க. இங்கிட்டு வந்து இந்த கடகராசி வந்துட்டு அவங்களே நினைச்சிட்டு இருக்க வேண்டியதுதான்.
நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஓகே. சோ அந்த மாதிரியான காதல் தான் அமையும். சரி, ஒருவேளை இதையெல்லாம் தாண்டி நான் எப்படினாலும் என் காதலை சொல்லி நான் கரெக்ட் ஐ மீன் அவங்கள வந்து நான் என் கைக்குள்ள கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துருவேன் அப்படின்னா அவங்க எப்படி போய் அவங்க காதலை சொல்லணும்? இப்ப போய் அவங்க கிட்ட அந்த லவ்வர் கிட்ட இப்படி இருக்க லவ்வர் கிட்ட எப்படி புரிய வைக்கணும் அவங்க போய்?
ரொம்ப சிம்பிள்மா. அவங்க வந்து பெருசா வந்து அதுக்கு எஃபர்ட்லாம் எடுக்கவே மாட்டாங்க. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே பேசுவாங்க. இதுதான் கடகம். அதே மாதிரி அவங்க அன்பை சொல்லும் போது அவங்கள அறியாம கண்ணுல தண்ணி கலங்கிடும். உண்மையான அன்பு அப்படின்றத அவங்க கண்ணுல வந்து பிரதிபலிக்கும். அழாம கடகத்தால வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இமோஷன்ஸை ஷேர் பண்ணவே முடியாது. அது பையனா இருந்தாலும் சரி, பொண்ணுல இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் அந்த கண்ணுல தெரியும் அவங்க வந்து வச்சுட்டு இருக்க அன்பு, பாசம், லவ் எல்லாம். அதை பார்த்தாலே ஆப்போசிட் பார்ட்னர்ஸ்க்கு வந்து புரிஞ்சிடும், இவன் நம்ம மேல உண்மையான அன்பு தான் வச்சுட்டு இருக்கா, நம்பிடலாம் அப்படின்னு தெரியும் இல்லம்மா. பொதுவா நம்ம வாய் போய் சொல்லும், கண்ணு பொய் சொல்லாது இல்லையா? இவங்க கண்ணு எப்பயுமே உண்மையை தான் சொல்லும்.
ஓகே. இப்ப இவங்க ஏதாவது கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்னா, இப்ப லவ் பண்ற லவ்வருக்கு ஏதாவது கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்னா எப்படிப்பட்ட கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்? இல்ல எப்படிப்பட்ட கிஃப்ட்ஸ் இவங்க கொடுப்பாங்க?
பொதுவாகவே கடகம் லவ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயில்ல இருந்து, இப்ப பொம்பளை பிள்ளை ஒரு பையனை லவ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க வீட்டுல கோயில் போயிட்டு வந்தாங்க, விபூதி எடுத்துட்டு வந்தேன்னு கொண்டு போய் கொடுக்கும்.
ஆஹா,
<laughs> புரியுதுங்களா? கோயில்ல இருந்து லட்டு வாங்கிட்டு போய் கொடுக்கும். இந்த மாதிரி ரொம்ப ஆஸ்பீஷியஸான விஷயம்லாம் இவங்க வந்து பிரசன்ட் பண்ணுவாங்க.
சூப்பர்.
இவங்க லவ்வபிளான விஷயத்த பிரசன்ட் பண்ண மாட்டாங்க. ஆஸ்பீஷியஸான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நான் உன்னை வந்து லவ்வரா பார்க்கல, you are almost my husband அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்கும். You are Mon you are not my lover, you are almost my husband அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்கும். அந்த பையனுக்கும் you are almost my wife அப்படின்ற மைண்ட் செட் இருக்கும். அப்ப குடும்பத்துல எது எதெல்லாம் வந்து ஆஹ் இதை அந்த பொண்ணு வச்சுட்டு இருந்தா ரொம்ப நல்லது.
ஓகே ஓகே.
அம்மா வந்து இங்க போனாங்க, கயிறு வாங்கிட்டு வந்தாங்க குபேரன் கோயில்ல, பொண்ணு கொண்டு போய் கொடுப்பான், இந்த கயிறு கட்டிட்டு அவ நல்லா இருக்கணும், இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் தான் அவங்க பரிமாறிப்பாங்களே தவிர, ஆமா ரொம்ப அழகான காதல், அந்த மாதிரி கிஃப்ட்டை தான் பரிமாறிப்பாங்களே தவிர ஒரு ஹோட்டல்ல கூட்டிட்டு போயிட்டு ஒரு பார்ட்டி வைக்கிறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ரொம்ப அழகான காதல். ஆ, லக்ஸுரியா அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
அந்த மாதிரிலாம் கிடையாது. உண்மையான அன்பு தாங்க மேலோங்கும்னு சொல்லலாம் கடகத்தினோட காதல்ல.
சோ கடகராசிக்காரர்கள் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருப்பாங்க, எப்படி கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களோட லவ் பண்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணிப்பாங்களா, இல்ல அவங்களோட திருமணம் வேற யாரு கூடயாவது நடக்குமா?
மேக்சிமம் லவ் பண்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அம்மா.
ஆ,
அன்லெஸ் அதர்வைஸ் நான் சொன்ன மாதிரி கும்பமா இருந்தா லவ் பண்ணும்போதே பிரேக்கப் ஆயிடுது. திருமணம் பண்ணிட்ட பின்னாடி அவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ ஒரு கடகராசி பொண்ணு அப்படின்னா லவ் பண்ணி ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்குது அப்படின்னா அந்த பையன் தான் என்னோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க.
ஆஹா,
உயிருக்கு உயிரா நினைப்பாங்க.
நான் பார்த்த வரைக்குமா பெரும்பாலும் கடகத்துக்கு ஆஃப்டர் மேரேஜ் அந்த லைஃப் வந்து ஒரு காம்ப்ரமைஸா தான் இருக்கு.
ஸோ சமாதானம் சமாதானம்.
ஆமா, இவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க நிறைய அன்பு, அங்க பெருசா வந்து பிரதிபலன் வர்றதில்லை. இவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா அவங்க ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அன்பு தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. சரி ஓகே, நீ தான் அன்பு செலுத்த முடியல, நீ தான் என் மேல அன்பு செலுத்த மாட்டேன்ற, பரவாயில்ல, உன் குடும்பம் என் குடும்பம் அப்படின்னு நினைச்சு வாழ்வாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து குழந்தை பிறக்குது அப்படின் போது மொத குழந்தை தான் உங்களுக்கு உயிர். அப்படி ஒண்ணு ஹஸ்பண்டு, ஹஸ்பண்டோட அம்மா என்னோட அம்மா, ஹஸ்பண்டோட அப்பா என்னோட அப்பா. அதே மாதிரி குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்காக, குழந்தை பிறக்குது அப்படின்னா பிரெக்னெண்டா இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு என்னென்ன செய்யணும், எப்படி பண்ணணும், எப்படி வளர்க்கணும், என்ன படிக்க வைக்கணும், என்ன மாதிரி பொண்ணு பார்க்கணும், இல்ல என்ன மாதிரி பையன் பார்க்கணும், இந்த அளவுக்கு பிளான் பண்ணுவாங்க கடகம்.
ஓகே. ஸோ கடகராசி பொறுத்த வரைக்கும் இத்தனை விஷயங்கள் சொன்னீங்க மேம். கடகராசி அப்படின்னு சொல்லும்போது கூட்டம் கூட்டமான அஹ், குடும்பத்தோட, அதான் கூட்டு குடும் குடும்பம் சொல்ற மாதிரி அந்த குடும்பத்தோட ஒரு பொண்ணு இருக்காங்களா, அவங்கள பார்த்து தான் லவ் வரும் அப்படின்னு சொல்றீங்க. குறிப்பா கடகராசி இந்த ராசியை லவ்வே பண்ணக்கூடாது, இப்படி இருக்கிறவங்கள லவ்வே பண்ணக்கூடாதுன்னா யாரை பண்ணக்கூடாது?
பொதுவா வந்து கடகத்துக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குமா, தனி மரம் தோப்பாகாது அப்படின்றத அவங்களோட ஒரு மைண்ட் செட்டே, புரியுதுங்களா? லவ்வே பண்ணக்கூடாது அப்படின்னா கும்பம் அவங்களுக்கு மேக்சிமம் ஒத்து வர்றதே இல்லைம்மா. நைன்டி நைன் பர்சன்ட் ஒத்து வர்றது இல்லை, ஒன் பர்சன்ட் தான் ஒத்து வரும். அப்போ அவங்கள லவ்வே பண்ணக்கூடாது. ஆனா இது வந்து பொருந்தாது இல்லம்மா. ஏன் அப்படின்னா காதல்ன்றது எதையுமே எதிர்பார்க்காம வரக்கூடியது தானே காதல். அப்ப நீ என்ன ராசி அப்படின்னு பார்த்து வர முடியாது. அதுக்கும் மேல கும்பத்தை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இவங்க கடைசி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாமா.
ஓகே கடகராசிக்காரர்கள் எப்படி லவ் பண்ணுவாங்க, அவங்க காதல் எப்படி இருக்கும், என்ன பண்ணா சக்சஸ் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.